இப்போ இந்த வீடியோவில் எட்டுத்தொகை நூற்களில் என்னென்ன வார்த்தைகள் பயன்படுத்தியிருக்கிறாங்கங்கிறத பார்க்கலாம். எட்டுத்தொகை நூற்களில் மொத்தம் ஐந்து நூற்களில் தான் பயன்படுத்தியிருக்கிறாங்க. நான் அதை வரிசைப்படி தான் எழுதியிருக்கிறேன். நற்றிணை, குறுந்தொகை, பதிற்று பத்து, கலித்தொகை, அகநானூறு. நற்றிணைங்கிறது வந்து திணைனா அரிசி ஞாபகம் வச்சுக்கோங்க. திணை அரிசியை விளைவிக்கிறது யாரு? உழவர். உழவருங்கிற சொல் பயன்படுத்தியிருக்கிறாங்க. குறுந்தொகையில் ரொம்ப ஈஸி எனக்கு தெரிஞ்சு. குறுந்தொகையில் பாம்பு, முதலை, மீன், செய். அது இந்த செய்ங்கிறதான் ஒன்று வித்தியாசமாக இருக்குது. மற்றது எல்லாமே விலங்கினங்கள் பெயர்களாக வரும். அதுதான் குறுந்தொகைங்கிற நூலில் பயன்படுத்தியிருக்கிறாங்க. அதுதான் இப்போ வரைக்கும் நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறோம் அந்த சொல். பாம்பு, முதலை, மீன், செய். பதிற்று பத்து. இப்போ வந்து வெள்ளம் வந்தால் அணை அணை போடுவாங்க. பத்துன்னா வந்து தடுக்கிறது, பத்து போட்டு தடுக்கிறாங்கல்ல, அந்த மாதிரி வெள்ளம் ஞாபகம் வச்சுக்கோங்க. வெள்ளம் நீர்நிலை, வெள்ளம் பதிற்று பத்து. கலித்தொகை அப்படிங்கிறதுல வேளாண்மைங்கிற சொல் ஞாபகம் வச்சுக்கோங்க. கலித்தொகை வேளாண்மை. அகநானூறு கோடை. அகநானூறு கோடை. இன்னொரு டைம் சொல்கிறேன், ஞாபகம் வச்சுக்கோங்க. நற்றிணை உழவர், குறுந்தொகையில் பாம்பு, முதலை, மீன், செய், பதிற்று பத்தில் வெள்ளம்ங்கிற சொல், கலித்தொகையில் வேளாண்மைங்கிற சொல், அகநானூறில் கோடை அப்படிங்கிற சொல் பயன்படுத்தியிருக்காங்க. இப்போ வரைக்கும் நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறோம்.